என் பேர் பி தக்ஷன். நான் வந்து ஓட்டேரி விஸ்வநகர் செட்டில்மெண்ட்லேருந்து வரேன். நான் வந்து சிலம்பம் வந்து ஒரு 5 இயர்ஸாக கற்றுட்டு வரேன். நான் வந்து இப்போ ரீசெண்டாக நேஷ்னல் போயிட்டு வந்தேன். அதில் வந்து 2 ஃபார்ம் 2, அப்புறம் வந்து ஒரு கோல்டு ஒரு சில்வர் வின் பண்ணியிருந்தேன். டெல்லி போயிருந்தேன். யூத் கேம்ஸ் நடத்துனாங்க. அதில் வந்து 50 மெம்பர்ஸ் மேலேயே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. நிறைய ஸ்டேட்டு, ஹரியானானா பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்போர்ட்ஸ் இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி நிறைய பேர் நிறைய ஸ்டேட்லேருந்து வந்திருந்தாங்க. ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. அதில் 2 ஈவெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். சிங்கிள் ஸ்டிக் மற்றும் வாள் வீச்சில் வந்து கோல்டும் சில்வரும் எடுத்துருக்கேன்.
எங்க நடந்து எத்தனை வருஷம்?
நியூ டெல்லியில் வந்து ஒரு ஸ்கூலில் நடந்துச்சு. அது வந்து ஒரு 3 டேஸ் நடந்துச்சு. ஒரு ஒரு நாள் ஃபஸ்ட் டே இனாகுரேஷன் செரிமனி வச்சு, நெக்ஸ்ட் டே மேட்ச் டே, அப்புறம் க்ளோசிங் செரிமனி வச்சு முடித்தாங்க.
எப்படி வந்து உங்க காம்படிட்டர் யார் யார், யார் உங்களுக்கு டஃபாக இருக்கு?
என் கூட நிறைய ஸ்டேட்ஸ் வந்திருந்தாங்க. நான் வந்து ஒரு 11 பேர் கூட ஆடிருந்தேன். அதில் 5 பேர் வந்து டெல்லி டீமு, அப்புறம் வந்து மிச்சம் 5 பேர் வந்து ஹரியானா, அப்புறம் 2 பேர் வந்து இதுலேருந்து வந்தாங்க, குஜராத் பிளேயர்ஸ்.
உங்களுக்கு யாரு கூட டஃப்பா இருந்தது?
ஹரியானா பிளேயர்ஸ் கூட நிறைய டஃப்பாக இருந்துச்சு. அப்புறம் வந்து குஜராத்லேருந்து ஒரு பிளேயர் வந்திருந்தா, அது வந்து ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார்.
தமிழக அரசு எதனா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கா இல்லை ஏதாவது?
பண்ணியிருக்கு. நான் வந்து இன்டர்நேஷ்னல் போகிறதுக்கும் போன வருஷம் இதேமாரி நேஷ்னல் வின் பண்ணதுக்கு ஊக்குவிக்கும் மூலியமாக வந்து 1 லட்சம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் போய் வின் பண்ணதுக்கு 2.5 லேக்ஸ் கொடுத்துருந்தாங்க.
தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் சந்திக்கிறதுக்கு ஏதாவது நேரம் கேட்டிருக்கீங்களா? இல்லை?
அவர்கிட்ட ஹெல்ப் கேட்ட போது இந்த 1 லேக்கோ இந்த 2.5 லேக்ஸோ வந்து கொடுத்தாரு ஹெல்ப் பண்ணுற மூலியமா.
அடுத்த துபாய்லாம் போகிறாங்க.
இதுவும் நான் இன்னும் வந்து இன்னும் 2 மாதம் கழிச்சு நான் கத்தார் போகிறேன் என்ன இன்டர்நேஷ்னலுக்கு. அதுக்கப்புறம் மே மந்தில் வந்து மலேசியாவில் வந்து இன்டர்நேஷ்னல் நடக்குது. அப்புறம் வந்து இப்போ நான் வந்து போன வீக்கில் வந்து சவுத் ஏஷியன் வந்து கோல்டு 2 கோல்டு ஒரு சில்வர் வின் பண்ணி ஏஷியன் கேம்ஸ் செலக்ட் ஆயிருக்கேன். இப்போ வந்து ஸ்ரீலங்காவில் நடக்க போகுது மே மந்த் எண்டிங்கில். அதுக்கு வந்து எதாவது ஹெல்ப் கிடைச்சா பண்ணலாம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.